காஃபி. நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன், புக் எடுத்து படி. தம்பி, அந்த காய் கடைக்கிட்ட கொஞ்சம் நிப்பாட்டுப்பா. என்னம்மா, யாரும் இல்லையா?
நீங்க எடுங்கக்கா, அப்பா இப்ப வந்துருவாரு.
தக்காளி எவ்வளோம்மா கிலோ?
கிலோ முப்பது ரூபாக்கா.
அப்பா எப்பம்மா வருவாரு?
நீங்க எடுங்கக்கா, அப்பா இப்ப வந்துருவாரு.
என்னம்மா கிழிஞ்ச ட்ரெஸ்ஸு போட்டிருக்க? வேற ட்ரெஸ்ஸு போடலாம்ல.
அக்கா, என்கிட்ட ரெண்டு ட்ரெஸ் தான்க்கா இருக்கு. அதுல இதான் நல்ல ட்ரெஸ்ஸு.
என்னம்மா என்னம்மா வேணா எடுங்கம்மா. என்னம்மா எடுத்தீங்க? வேற என்ன வேணுமா எடுங்க.
அண்ணா இருங்க, ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன்.
என்னம்மா என்ன ஆச்சு? ஒன்றுமே வாங்காத போயிட்டே இருக்காங்க.
தெரியலப்பா என்னாச்சுன்ட்டு. என் ட்ரெஸ்ஸை பார்த்தாங்க, கிழிந்து இருந்தது, அப்படியே போயிட்டாங்க.
என்னம்மா சொல்கிற? சரி வா.
ஹெல்தி, என்ன ஃபோன் பார்த்துட்டு இருக்க? உன்னை புக் எடுத்து படிக்க சொல்லிட்டு தானே போனேன். பைக்கில் போய் புக் எடுத்து படி.
எப்ப பார்த்தாலும் கத்திக்கிட்டே இருக்க வேண்டியது.
ஆமா, கத்திட்டே இருக்கதான் எனக்கு பொழப்பு. புக் எடுத்து படி.
கேட்டுச்சோ?
என்ன இன்னும் புக் எடுக்காம உட்காந்துருக்க? எந்திரிச்சு போய் புக் எடு.
எடுக்கிறேன் எடுக்கிறேன் எடுக்கிறேன்.
வாய் வாய் எல்லாம் உங்க அப்பா கொடுக்குற செல்லம். அண்ணா இந்தாங்கண்ணா, பாப்பாவுக்கு ரெண்டு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
அப்படியா மேடம்? நீங்களே கொடுத்துருங்க மேடம்.
தேங்க்யூக்கா.
இருக்கட்டும்டா செல்லம்.
செல்தி, போனை வச்சுட்டு டேப் எடுத்துட்டு உட்காந்துருக்க. உன்னை நான் படிக்க தானே சொல்லிட்டு போனேன். வைக்கல, பைபிள் எடுத்து படி.
எப்ப பார்த்தாலும் புக் எடுத்து படி, பைபிள் எடுத்து படி, ப்ரேயர் பண்ணன்னு சொல்லிட்டே இருக்கீங்க. இந்த வீட்டில் கொண்டா கூட நிம்மதியா இருக்கக்கூடாதா? கொண்டா கூட சந்தோஷமா இருக்கக்கூடாதா?
சந்தோஷமா இருமா, சந்தோஷமா இரு. உன் ஒருத்திக்காக இத்தனை லைட்டை போட்டுட்டு உன் ஒரு ஆளுக்காக ஏசியை போட்டுட்டு உட்காந்துருக்க. சந்தோஷமா இரு. காசு எங்க? மரத்துல இருந்தா காய்க்குது?
மரத்துல இருந்து தான் உனக்கு ஆய்க்கல, எங்க அப்பா ஃபாரின்ல இருந்து அனுப்புறாரு.
ஃபாரின்ல இருந்து மட்டும் என்ன, மரத்துல இருந்து எடுத்து எடுத்து கொடுத்து விடுறாரு. கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு தானே அனுப்புறாரு.
சரி, என்னம்மா பிஸ்கெட் வாங்கிட்டு வந்திருக்கீங்க? இதெல்லாம் எப்படி சாப்பிட்றது? என் ரேஞ்ச் என்ன, என் தகுதி என்ன?
ரேஞ்சா? நானும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். வர வர உனக்கு வாய் ஓவரா தான் போயிட்டு இருக்கு. எடு பைபிள.
இந்த வீட்டுல நிம்மதின்றதே இருக்காது. வீடா இது? கர்மம்.
ஹலோ, ஆ சொல்லுமா. அப்படியா, தம்பியை பிக்கப் பண்ண போயிட்டுருக்கேன். போயிட்டு வந்து கூப்பிடட்டுமா? ஆ ஓகே, பாய்.
ஏம்மா அண்ணு, அன்னைக்கு காய்கறி கடைக்கு வந்தாங்களே அந்த மேடம் தானே அது?
ஆமாப்பா.
Good morning madam.
யாரு?
அன்றைக்கி நான் காய்கறி கடைக்கு வந்தீங்கல்ல மேடம், குமார் மேடம்.
ஆ ஆமாம் ஆமாம். நீங்கள் என்ன இங்கே இருக்கீங்க?
இங்கே தான் மேடம் ஃப்ளாட்டில் காய்கறி போட்டுட்ருக்கேன் மேடம்.
அப்படியாண்ணா, நான் இவ்வளோ நாள் உங்களை இங்கே பார்த்ததே இல்லையே.
இப்போ தான் ஒரு ரெண்டு வாரமாக தான் போட்டுட்ருக்கேன் மேடம்.
சரிங்கண்ணா, தம்பியை கூப்பிட டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
சரிங்க மேடம்.
அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா.
சொல்லுங்கள் மேடம்.
அண்ணா, என் ஃப்ளாட்டுக்கு கொஞ்சம் காய்கறி போட முடியுமா?
இதில் என்ன மேடம் இருக்குது? போட்டுடலாம் மேடம்.
அண்ணா உங்கள் நம்பர் கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆ நோட் பண்ணிக்கங்க மேடம்.
ஆ சொல்லுங்கள்.
Eight six zero double eight nine five four six three.
ah ம் ஆ சரிங்கண்ணா. எனக்கு என்னென்ன காய் வேணும்னு ஃபோன் பண்ணி சொல்கிறேன். கொஞ்சம் நல்ல காயாக இறக்கி விட்ருங்கண்ணா.
மேடம் என்னென்ன காய்கறி வேணும்னு மட்டும் சொல்லுங்கள், பக்காவாக ஃப்ரெஷ்ஷாக கொண்டாந்து இறக்கி கொடுத்துட்றேன்.
சரிண்ணா, நான் கால் பண்ணுறேன்.
சரிங்க மேடம்.
இந்த செகண்ட் ஃப்ளோரில் மூணாம் நம்பர் வீட்டில் மேடம் இருப்பாங்க, அந்த மேடத்துக்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுமா.
யார் வேணும்?
அக்கா, அப்பா இவங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க.
அப்படியா?
அக்கா, உங்க வீடு சூப்பரா இருக்குக்கா. அக்கா, அந்த மாதிரி நான் கிட்ட போய் பார்க்கட்டுமா?
அப்படியா, சரி வா.
அக்கா, இந்த மரத்தை எப்படிக்கா செஞ்சீங்க?
இது நாங்கள் செஞ்சதில்ல, ஃபாரின்லேருந்து எங்கள் அப்பா வாங்கி அமிச்சாரு.
ஓ, உங்க அப்பா ஃபாரின்ல இருக்காரா? அக்கா, நான் ஒருத்தர் தொட்டு பார்க்கவா?
தொடலாம் கூடாது, வந்தியா பாத்தியான்னு இருக்கணும். ஏ, இதே மாதிரி என்கிட்ட ஒரு ட்ரெஸ் இருக்கு.
அக்கா, இது உங்க அம்மா தான்க்கா எனக்கு கொடுத்தாங்க.
என்னது, எங்க அம்மா உனக்கு கொடுத்தாங்களா?
அக்கா, உங்களுக்கு தெரியாதா? நாங்க ரோட்ல காய்கறி கடை வச்சிருக்கோமா. உங்க அம்மா ஒரு நாள் வந்தாங்களா, இதே மாதிரி எனக்கு ரெண்டு ட்ரெஸ் கொடுத்தாங்கக்கா.
என்னது, ரோட்ல கடை வச்சிருக்கீங்களா? என் ட்ரெஸ்ஸை முதல்ல கழட்டு.
அக்கா.
பிச்சைக்காரன் நாயே, உனக்கு என் ட்ரெஸ் கேக்குதா? கலாட்டுன்னு சொன்னேன், அறிவில்லை. அம்மா கொடுத்தாங்க, ஆட்டுக்குட்டி கொடுத்தாங்கன்னு.
அக்கா, என்னக்கா இப்படி பேசுறீங்க?
இன்னும் பத்து நிமிஷத்துல எங்க அம்மா கொடுத்த எல்லா ட்ரெஸ்ஸுமே இங்க இருக்கணும். ஓடு ஓடு ஓடு.
மூஞ்சப்பார் நல்லா, எவ்வளோ திமிர் இருக்கும் உனக்கு. என் ட்ரெஸ்ஸை போடுற நீ
என்னம்மா கொடுத்துட்டியா? கிளம்பலாமா? என்னம்மா என்ன ஆச்சு? ஏம்மா அழுதுட்டு இருக்க? ஆ,
வாங்கப்பா நம்ம வீட்டுக்கு போகலாம்.
என்ன பிரச்சனை? எதுக்கு அழுவுற? அது சொல்லு முதல்ல.
நீங்கள் காய்கறி கொடுக்க அந்த அக்கா வீட்டுக்கு போக சொன்னீங்கல்ல, அங்கே அவங்க பொண்ணு.
ஆமாம்,
பிச்சைக்கார நாயே, உனக்கு என் ட்ரெஸ் கேக்குதா? இன்னும் பத்து நிமிஷத்துல எங்க அம்மா கொடுத்த எல்லா ட்ரெஸ்ஸுமே இங்க இருக்கணும். ஓடு ஓடு.
என்னம்மா அப்படியா சொல்லிச்சு அந்த பிள்ளை? சரி விடு, வா.
சொல்லுங்கண்ணா.
மேடம், எங்கள் பொண்ணு காய்கறி கொடுக்க வந்தா நம்ம பாப்பா.
எவ்வளோ திமிர் இருக்கும் உனக்கு. என் ட்ரெஸ்ஸை போடுற நீ.
மேடம், பாப்பா எதுவும் திட்டாதீங்க, அது சின்ன பிள்ளை. உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி மேடம், தப்பாக எடுத்துக்காதீங்க.
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் இருங்கண்ணா. அண்ணா ஒரு நிமிஷம் இருங்கண்ணா. அண்ணா இங்க வாங்க.
ஹெல்டி ஹெல்டி
என்ன?
வாங்க. காய்கறி கொண்டு வந்த பிள்ளைகிட்ட என்ன சொன்ன?
நான் ஒண்ணுமே பண்ணலையே.
ஒன்றும் பண்ணலையா? இப்போ உண்மையை சொல்ல போறியா இல்லையா?
இப்ப எது கத்துறீங்க? நான் தான் ஒன்றும் பண்ணேன்னு சொல்றேன்ல.
ஒன்னு விட்டேன்னு வச்சுக்க, அவளுக்கு நான் கொடுத்தத நீ எப்படி கேப்ப?
பண்ணதெல்லாம் நீங்க இப்ப என்ன திட்டிட்டு இருக்கீங்க? எப்படி நீங்க என் பர்மிஷன் இல்லாம என்னோட ட்ரெஸ் அவகிட்ட கொடுப்பீங்க?
ஓ மேடம், எங்க கல்லு தூக்கி சம்பாதிச்சு இந்த ட்ரெஸ்ஸை வாங்குனீங்க? எங்க மூட்டை தூக்கி சம்பாதிச்சு இந்த ட்ரெஸ்ஸை வாங்குனீங்க? நான் கஷ்டப்பட்டு வாங்கின ட்ரெஸ்ஸை நான் இஷ்டப்பட்டு யாருக்கு வேணாலும் கொடுப்பேன். அதுக்கு ஓ பெர்மிஷன் எனக்கு எதுக்கு ஹெல்டி?
என்னது, நீங்க கஷ்டப்பட்டு வாங்குனீங்களா? எங்க டாடி எனக்காக ஃபாரின்ல இருந்து காசு அனுப்பி விடுறாரு. என்னமோ நீங்க சம்பாதிச்சு வாங்கின மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
ஆமாம்மா ஆமா, உங்க அப்பா தான் சம்பாதிக்கிறாரு. உங்க அப்பா தான் ஃபாரின்ல இருந்து உனக்கு காசு அனுப்புறாரு. அந்த காசுல தான் நீ எல்லாமே வாங்கிக்கிறேன்னு வச்சுக்க. நான் அந்த பொண்ணுக்கு கொடுத்தது வெறும் ரெண்டு ட்ரெஸ்ஸு, உனக்கு பத்தாத ட்ரெஸ்ஸு, நீ யூஸ் பண்ணாத ட்ரெஸ்ஸு, ஒரு சூட்கேஸ் நிறைய வச்சிருக்க. ஆனா அந்த சின்ன பொண்ணு ரோட்ல, மெயின் ரோட்ல கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை போட்டுட்டு பாவமா உட்காந்துருக்கா. அவளுக்கு நீ யூஸ் பண்ணாத ரெண்டே ரெண்டு ட்ரெஸ்ஸை தான் கொடுத்தேன். ஆனா நீ அவளை திட்டி அந்த சின்ன பொண்ணுக்கிட்ட என் ட்ரெஸ்ஸை திருப்பி கொடுன்னு கேட்டிருக்க. இது உனக்கே அசிங்கமா இல்லை ஹெல்தி?
எனக்கு அசிங்கமா இருக்கோ இல்லையோ, என் ட்ரெஸ்ஸை யாரும் போடக்கூடாது, என் பொருட்களை யாரும் யூஸ் பண்ணக்கூடாது. எனக்கு அது பிடிக்காது, சுத்தமா பிடிக்காது.
எப்படி ஹெல்தி நீ சர்ச்சுக்கு போற? எப்படி ப்ரேயர் பண்ற? எப்படி பைபிள் வாசிக்கிற? இவ்வளோ நாள் நீ ஒரு கிறிஸ்தவ பிள்ளையா இருந்து எந்த பிரயோஜனமே இல்லை, ஒண்ணுமே கத்துக்கவும் இல்லை. உன்னை நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ஹெல்தி. ஒரு நிமிஷம் இங்க உட்காரு. உனக்கு உங்க அப்பாவை எவ்வளோ பிடிக்கும் ஹெல்தி?
ரொம்ப பிடிக்குமே.
ஆனா உங்க அப்பாவுக்கு என்ன பிடிக்கும்னு தெரியுமா? அப்பாவோட வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணு, அதுல இருக்க ஆடியோவை கேளு, உனக்கே புரியும்.
Praise the லார்ட்மா. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன செய்கிறீங்க? ஹெல்த்தியும் பிளஸ்ன்னு எப்படி இருக்காங்க? உங்கள் எல்லாரையும் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். உங்களெல்லாம் பார்த்து மூணு வருஷம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். இங்கே மைனஸ் ஒன் டுவெண்ட்டி டிகிரி, வெளியில் போகவே முடியல, ஒன்றுமே செய்ய முடியல. வேலைக்கு போய் கிட்டத்தட்ட ஆறு வாரம் ஆச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் இருக்க இடத்துல டவர் வேலை செய்யல. இப்போ ஒரு டவர் இருக்க ஏரியாவில் வந்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன். பிள்ளைங்களெல்லாம் பத்திரமா பார்த்துக்கோ. பிளஸ்ன்னு என்ன கேட்குறானா, என்ன சொல்கிறான்? ஹெல்த்தி என்ன பண்ணுறா? நல்லா படிக்க சொல்லு. இந்த மெசேஜை பார்த்து எனக்கு நீங்கள் ரிப்ளை பண்ணும்போது எனக்கு ரிசீவ் ஆகாது. எனக்கு ரிசீவ் ஆன உடனே நான் உங்களுக்கு எப்படியாவது ரிப்ளை பண்ணுறேன். பிள்ளைங்கள ரொம்ப மொபைல் யூஸ் பண்ண விடாத, நல்லா ஜெபம் பண்ணு, பைபிள் வாசி, சர்ச்சுக்கு போங்க. அப்புறம் லிடியா, எனக்கு இன்னும் இந்த மாதம் சம்பளம் தரல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எப்படியாவது இந்த மாதம் கொஞ்சம் சமாளிச்சுக்க. என்னடா இப்படி சொல்கிறேன்னு நினைக்காத, உனக்கு என்னோட சூழ்நிலை தெரியும்னு நினைக்கிறேன். இந்த கிறிஸ்மஸ்க்கு எப்படியாவது அந்த ஏழை பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்துரு. எல்லா வருஷமும் நம்ம பண்ணிக்கிட்டு வரோம், இந்த வருஷம் விட்டுறாத. என்னடா கையில் காசு இல்லை இப்போ போய் இப்படி சொல்கிறேன்னு நினைக்கிறியா? கவலைப்படாத. என்னோட ஃப்ரெண்டுக்கிட்ட கொஞ்சம் காசு கேட்டிருக்கேன், அவன் கொண்டு வந்து தருவான். அதை வச்சு அந்த பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ்ஸும் கேக்கும் வாங்கி கொடுத்துரு. ஆண்டோடைய நாம மகிமைப்படட்டும். சர்ச்சுக்கு இந்த மாதம் நிறைய தேவை இருக்கும், அதனால் அதையும் என்னன்னு பாரு. எல்லாரையும் கேட்டதா சொல்லு. ஹெல்த்தியை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு சொல்லு. அவ அன்பான பிள்ளை, கோவப்படுத்தாத, அவளை திட்டாத. அவ நீ என்ன சொன்னாலும் கேட்டுக்குவா, சரியா? கர்த்தரோட ஊழியத்தை அவ செய்யணும், அதனால அவளை நல்லா பார்த்துக்க. எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, எனக்காக ஜெபம் பண்ணு. பிள்ளைங்களையும் ஜெபம் பண்ண சொல்லு. கால் பண்ணி பேசியிருப்பேன், ஆனால் ரொம்ப செலவாகும், அதனால தான் வாட்ஸ்அப்பில் பேசிக்கிட்டு இருக்கேன். சரி, உங்கள் மூணு பேருக்கும் என்னுடைய அன்பின் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். பிள்ளைகளுக்கு என்னோட அன்பின் முத்தங்கள். Merry Christmas. பாய்.
என்ன ஹெல்த்தி, உங்கள் அப்பா என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டியா? ஒரு நாள் கூட உங்கள் அப்பா உன்ன மாதிரி நடந்து நான் பார்த்ததே இல்லை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணி தான் நான் பார்த்துருக்கேன். கையில் காசு இல்லைன்னா கூட கடன் வாங்கியாவது இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஒவ்வொரு கிறிஸ்மஸுக்கும் நிறைய சின்ன பிள்ளைங்களுக்கு அவர் புது ட்ரெஸ் வாங்கி கொடுப்பாரு. அவரோட பிள்ளையா இருந்துக்கிட்டு அவரோட குணம் கொஞ்சம் கூட உன்கிட்ட இல்லையே.
இதெல்லாம் உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா ரொம்ப மன வருத்தப்படுவார். உங்க அப்பா எல்லாருக்கும் பொருள் வாங்கி கொடுத்தாருன்னு நினைக்கிறியா? இல்லை ஹெல்டி, அவர் கொடுத்தது அன்பை. உங்க அப்பா ஃபாரின்ல போய் சம்பாதிச்சனால தான் நம்ம இவ்வளோ ஆசீர்வாதமா இருக்கோம்னு நினைச்சியா? இல்லைம்மா, இல்லாதவங்க கிட்ட அவர் காட்டின அன்புனால தான் ஏசப்பா நம்மளை இவ்வளோ ஆசீர்வாதமா வச்சிருக்காரு. ஏசப்பா நமக்கு சொன்ன மிக முக்கியமான விஷயம் என்னன்னு தெரியுமா? ஒன்றை நீ நேசிக்கிறது போல பிறரையும் நேசி. அவர் அப்படி நம்மளை நேசிச்சதுனால தான் இந்த பூமியில வந்து நமக்காக பிறந்தார். அதை தான் ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த் அன்னைக்கு நம்ம கிறிஸ்மஸாக கொண்டாடுறோம். நீ இந்த மாதிரி இருந்தன்னா ஏசப்பாக்கு உன்னை பிடிக்காது. ஏசப்பாக்கு மட்டும் இல்லை ஹெல்டி, யாருக்குமே உன்னை பிடிக்காது.
என்னை மன்னிச்சிருங்கம்மா, நான் பண்ணது எல்லாமே தப்பு தான். நான் எதையும் நியாயப்படுத்த விரும்பலை. ஏசப்பா என்னை மன்னிப்பாருன்னு கூட தெரில. நான் இனிமேல் என் வாழ்க்கையில் இந்த மாதிரி பண்ணவே மாட்டேன். I'm really சாரிம்மா.
இரா சரி போட்டு விடு. நாளைக்கு முதல்ல போய் அந்த சின்ன பொண்ணுக்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன்.
ஓகேம்மா. மா, இந்த வருஷம் கிறிஸ்மஸுக்கு நானும் உங்கள் கூட வந்து என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பாக அங்கே இருக்க பிள்ளைங்களுக்கு பண்ணுறேம்மா.
We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year. Good tidings we bring to you and your kin. We wish you a Merry Christmas and a Happy New Year. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a
I am really சாரிண்ணே. இந்தா.
இருக்கட்டும்க்கா, அன்னைக்கு எங்கள் அப்பா புது ட்ரெஸ் வாங்கி கொடுத்துட்டாங்க.
இருக்கட்டும்டா, ஃபீல் பண்ணாத விடு. அன்னைக்கு அக்கா ஏதோ தெரியாம பேசிட்டாங்க.
இந்தா, நீ இதை வச்சுக்க. நீ இதை வச்சிருந்தா தான் நான் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். Merry Christmas. ஒரு ஹக் பண்ண மாட்டியா? என் மேலே இருக்க கோபம் இன்னும் போலையா? வேணும்னா என்னை அடிச்சுக்கோ.